ஸோ நான் வந்துட்டு மல்லிப்பூ கண்டிப்பாக வாங்குவேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் வந்து மல்லிப்பூ வாங்கிட்டேன். டீ கடையில் போய் ஹேர் பின் கேட்க போகிறாங்க நண்பர்களே.
இங்க ஒரு ஃபேன்சி
வெ வெயில் அடிக்கையும் சிவப்பு கலர்ல மண்டை மினுங்குது. பூ வச்ச பிறகு தான் நான் ஒரு பொண்ணாவே உணர்றேன். கலக்கட்டு இங்க பாருங்க தாய். போய் வாங்கம்மா. போய் வாங்கிருமா நம்ம. அண்ணா இதுல எவ்வளோ பாருங்க. எங்க அம்மா வீட்டுல வந்து இட்லி. இந்த பையன் காலைல பல்லு விளக்காம எந்திரிச்சு இட்லி தின்னுட்டு இருக்கான். ஹை நண்பர்களே, welcome back to Brikiya Shines YouTube channel. So இன்னைக்கு வந்துட்டு நம்ம மாதா கோயிலோட அடுத்த திருவிழா, லாஸ்ட் திருவிழா தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ வந்துட்டு காலையில் பூசை அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் get ready with me video already பார்த்துருப்பீங்க. ஸோ இதான் நம்ம சாரீ லுக் நண்பர்களே. அழகாக நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ நான் வந்துட்டு மல்லிப்பூ கண்டிப்பாக வாங்குவேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் வந்து மல்லிப்பூ வாங்கிட்டேன். ஆனால் ஆனால் ஹேர் பின் கொண்டுட்டு வரல நண்பர்களே. வீட்டிலேருந்து நான் பூ கடையில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். இங்கே ஃபுல்லாக டீ கடைகள் தான் ஓப்பனில் இருக்குது. எந்த ஒரு ஃபேன்சி கடையுமே ஓப்பனில் இல்லை. இப்போ எனக்கு வந்துட்டு பூ இருக்கு, ஹேர் பின் இல்லை. யாராவது ஹேர் பின் வச்சிருக்கீங்களா நண்பர்களே? எனக்கு கொஞ்சம் தாங்கல ஹேர் பின் இருந்தா ப்ளீஸ். எங்கே போய் கேட்க போறீங்க? எங்கே போய்ப்பா?
இங்க
டீ கடையில் போய் ஹேர் பின் கேட்க போறாங்க நண்பர்களே.
இங்க ஒரு ஃபேன்சி கடை பக்கத்துல இருக்குல்ல, ஃபேன்சி கடை இல்ல, சாதா கடை.
அது ஃபேன்சி கடை இல்லை, அங்கெல்லாம் இருக்காது. ஃபேன்சி கடை ஏதாவது ஓப்பன் ஆகும், அதை பார்த்து வாங்கும். என் மண்டே பார்த்தீங்களா நண்பர்களே, நைட்டு ஒரு சொட்டு தெரியல, ஒரு சொட்டு நைட்டு தெரியல. ஆனால் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. வெ வெயில் அடிக்கையும் சிவப்பு கலர்ல மண்டை மினுங்குது. எங்க அப்பா பாக்கணும். ஏன் வச்சிருக்கேன்?
என்ன என்னையே தேய்க்காம தலையில செம்பட்டை பஞ்ச மாதிரி ஆயிட்டு அப்படின்னு என்னதான் சொல்ல போறாங்க?
அது ஒரு காமெடி ஒண்ணு. அண்ணே உன் மண்டை என்னது வெயில வேலை பார்த்து அது என்னது நான் ஸ்னேக் பபுல ஒரு நினைக்கிறேன். செம்படையான கதை எனக்கு தெரியும்.
நீ என்ன ப்ளீச் அடிச்சிருக்கீங்க? அடா பாவி, நான் வெயில வேலை பார்த்து செம்பட்டை போயிருக்கேன், எனக்கு தான் தெரியும்.
ஆனா நான் பாருங்க ப்ரீ லைட்னிங்லாம் பண்ணல, என் முடி டேமேஜ் ஆகாது. இந்த கலர் போனால் என் ஹேர் கலர் வந்துடும். ஆனா பண்ணாமலே வெயில்ல எப்படி இருக்கு. அப்போ ப்ரீ லைட்னிங்லாம் பண்ணி பண்ணணும்னு வைங்களேன், அவ்வளோதான் மண்டை. ஸோ அதனால நம்ம வந்துட்டு இப்படி பண்ணிக்கலாம். நண்பர்களே, இப்போ ஒரு அக்கா கிட்ட வந்துட்டு நாங்கள் வந்து ஹேர் பின் வாங்கிட்டேன். பூ வைக்கலாமா? அவங்க வந்துட்டு பூ கடையை பூ கடை வச்சிருந்தாங்க. அவங்ககிட்ட ஹேர் பின் இருக்கான்னு கேட்டேன். ஹேர் பின் இருக்குன்னாங்க. எவ்வளோன்னு கேட்டேன். அவங்க ஹேர் பின்னுக்குலாம் காசு வாங்கியம்மா, நான் இது இன்னொரு அண்ணா கடையில் வாங்கிட்டேன். ஆனால் அவங்க நல்லா மொட்டை வச்சிருந்தாங்கப்பா, இது விரிஞ்சிட்டு. சரி, நம்மளுக்கு கிடைச்சது இந்த பூ தான். ஏம்மா இது இது எப்படி பூ வச்ச பிறகு தான் நான் ஒரு பொண்ணாவே உணர்றேன்.
எனக்கே நீ பொண்ணுன்னு இப்பதான் தெரியுது.
ஆ ரெண்டு பையனை பத்திட்டு நினைச்சீங்களோ?
ஆமா,
இனி அவ்வளோதான். இனிமேல் வந்துட்டு வா எல்லா மாசத்துலயும் ஒரு அஞ்சு நாள் பூ வைக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு திருவிழாக்கள் வந்துட்டு குமிந்து விட்டன. காலகட்
இது என்ன கீல்ஸ் இல்லாம போட்டு வந்திருக்க? கீல்ஸா?
போட்டிருக்கேன்.
ஸோ நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு மாதா கோயிலுக்கு வந்தோம். மாதா கோயிலுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் செவன் தேர்ட்டி மாஸ் வந்துட்டு அட்டன் பண்ணோம் நண்பர்களே. ஸோ அந்த மாஸ் அட்டன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாதாவுக்கு நேர்ந்து வந்துட்டு ஃபுட்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த கேக் கொடுத்தாங்க. இது வந்துட்டு ஒரு சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக். எனக்கு வந்துட்டு அப்பா போய் வாங்கிட்டு வந்தாங்க. அண்ட் தாத்தா வந்துட்டு இன்னும் ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்தாங்க. சித்தி சித்தப்பாலாம் வந்திருந்தாங்க. அண்ட் வாட்டர் பாட்டில் கூட கொடுத்துருந்தாங்க நண்பர்களே. இது பார்த்திங்க அப்படின்னா என் டெலிக்குட்டிக்காக வாங்கியிருந்தேன். அழகாக அவளை ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு இதை அவளை தூக்கிட்டு வர சொல்லி. ஸோ எஸ், நாங்கள் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொடிமரம் பக்கத்தில் இருந்து தான் நான், ஐயம்மா, சித்தி, சித்தப்பா எல்லாருமே இருந்தோம். ஸோ அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸும் கொடுத்தாங்க. இந்த அழகான மாதுளை பழம் எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா, நாங்கள் நைட்லாம் வந்துட்டு இந்த கடைக்கண்ணிலாம் சுற்றி பார்க்கல, கண்ணாங்கடைலாம் பார்க்கல அப்படிங்கிறதுனால இப்போ வந்துட்டு காலையில் பார்க்கலாம் அப்படின்னு சித்தப்பாவும் அப்பாவும் சொன்னாங்க. நானும் தான் சொன்னேன். அதனால் நாங்கள் வந்துட்டு இருக்கிற இடத்த விட்டு கிளம்பி நாங்கள் வந்துட்டு கடைக்கண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். கடல் கண்ணி இல்லை, கண்ணாங்கடை, அதை தான் கடைக்கண்ணின்னு நான் சொல்கிறேன் நண்பர்களே. அண்டு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய சாரியை பார்த்து நிறைய பேர் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய சாரீ நண்பர்களே, எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் நான் உடுக்க முடியும். அண்ட் நான் மாதாவுக்காக தான் ப்ளூ கலர் சூஸ் பண்ணேன். நிறைய கலர் பார்த்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு மாதா வந்து நான் இப்போ இருக்கிற நிலைமை காரணமே மாதா தான். ஸோ ஃபார் மாதா வந்துட்டு நான் இந்த ப்ளூ கலர் தான் கட்டணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணி தான் நான் வந்துட்டு ரெண்டாவது நாள் எடுத்தேன். ஸோ எஸ்,
சொல்லு சொல்லு.
இங்க பாருங்க தான் நாங்க அவ்வளவுதான். நான் எடுத்துட்டேன். திரும்ப வரும், திரும்ப வரும், திரு திரும்ப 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 திரும்ப. இப்போ பாத்தீங்கன்னா எங்க ஐயம்மா எல்லாருமே பாத்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு இருக்காங்க. எங்க தாத்தா
ஆத்தா மட்டும் விரட்டி விட்டு.
எங்க ஐயம்மாக்கு காப்பி வந்து கொஞ்சம் உரைப்பா வேணுமா? போய் வாங்கம்மா.
ம் ஆ
ஆ போயிட்டு வாங்க.
எலுமிச்சம்பழம்.
இது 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 அறுபது ரூபா, இது அறுபது ரூபா.
ஆ இது அறுபது ரூபா.
இல்ல இது த்ரீ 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 பீஸ் ஹண்ட்ரட் ஆம்பா.
ஆமா, ஆ என் தாத்தா ஏதோ சொல்றாரு. ம்
மூணு பீஸ்
வாக்கு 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 வாக்கு. என்ன பிறக்குது? என்ன வேணும்? கையில் நிறைய பறக்க வச்சிருக்கீங்க.
என்ன இருக்குல்ல அங்க?
அப்படியே போ, அப்போ எடுத்து
சித்தி எங்க?
சுற்றி அங்கே நிற்போம். அப்படியே வீடு எடுக்கணும்.
சித்தி எங்க போனாங்க?
ம் நொல்லண்ணன் எவ்வளவு சத்தியமலை எவ்வளவு அழகா இருக்குல்ல பேண்டு.
ஏ வாங்கிருமா நம்ம? அழகா இருக்காப்பா. அண்ணா இதுல எவ்வளோ? ஆ இது என்ன கடை? நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எப்பா அழகா ஜம்முன்னு நம்ம பூசை அட்டன் பண்ணியாச்சு. எங்க அப்பாக்கு இதான் ஷர்ட் நண்பர்களே. நம்ம வந்துட்டு அப்பாவோட ஓடிடி காட்டல, இதான் வந்துட்டு ஓடிடியில் O O T D outfit of the day. So இதான் நம்ம அப்பாவோட அவுட்ஃபிட் ஆஃப் the டே நண்பர்களே. இங்க பாருங்க, நாங்க இவ்வளோ நேரம் டிராஃபிக்ல கிட்டத்தட்ட இருபது நேரம் இருபது நிமிஷம்
இருபது நேரமா
இருபது நிமிஷத்துக்கு மேல நாங்க நானும் தூங்கவே இல்லை நண்பர்களே.
இதான் நைட்டு தூங்கணுங்கிறது.
எப்போ நேத்து எந்திரிச்சதுதான், இன்னும் தூங்கவே இல்லை. ஒரே டிராஃபிக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, டிராஃபிக்கை பாருங்க. நாங்க இன்னும் மாதா கோயில் விட்டு வரல நண்பர்களே. நாங்க அப்பதே என்ன கிளம்பிட்டோம், ஆனா இன்னும் மாதா கோயில் தாண்டல. அவ்வளவு கூட்டம், இன்ச் பை இன்ச்சா நகர்ந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க. ஆ தோசை வேணாம், எனக்கு இட்லி போதும், இட்லி போதும், இட்லி போதும். இல்ல இல்ல இட்லி இட்லி இருக்கட்டும். இங்க பாருங்க, எங்க ஐயம்மா வந்து எங்களுக்கு இட்லி போட்டிருக்காங்க. இங்க தோசை போட்டிருக்காங்க. இந்த பையன் காலைல பல் விளக்காம எந்திரிச்சு இட்லி தின்னுட்டு இருக்கான்.
போதும் தோசையா?
இங்க பாருங்க, எங்க ஐயம்மா வீட்டுல வந்து இட்லி சட்னி.
இட்லி காணாம இருக்கு.
ஸோ அப்புறம் வந்துட்டு அம்மா வீட்டில் இட்லி நண்பர்களே, இட்லி அண்ட் தோசைலாம் கொடுத்தாங்க. எனக்கு வந்துட்டு இந்த சாரீ உடுத்துட்டு ரொம்ப கசகசன்னு இருக்கிறதுனால கீழே உட்காந்து சம்பளங்குட்டியில் உட்காந்து சாப்பிட முடியாது. அதனால பெட்டில் உட்காந்துருந்தேன். அண்ட் அப்பா தான் வந்துட்டு ஊட்டி விட்டாங்க. அண்ட் அப்பாட்ட அப்பா அப்பா சாரி மேலே போட்டுறாதீங்கப்பா, கரை படிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஊட்டினாங்க நண்பர்களே. ஸோ சிரிச்சுக்கிட்டே நாங்கள் காமெடி பண்ணிகிட்டே அப்பா ஊட்டினாங்க. வாய்க்குள்ள ஊட்ட சொன்னால் பல்லில் வந்துட்டு ஊட்டிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. அப்படி தான் இங்கே பாருங்கள், பல்லில் வைக்கிறாங்க, அது அப்படியே கட்டாகி கீழே உள்ள போயிடுச்சு.
நண்பர்களே, ஸோ மார்னிங் திருவிழா விலாக் வந்து இத்துடன் நிறைவடைய போகிறது. ஆமாம், நாங்கள் வந்துட்டு தா தாத்தா வீட்டில் தான் இன்றைக்கி வந்துட்டு ஆட்டுக்கறி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு
அஹ், குடல் வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே நல்லா கொஞ்சம் நேரம் தூங்கி முடிச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நைட்டு வந்து நாங்கள் வந்து சூப்பராக பொருட்காட்சிலாம் சுற்ற போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ர- அடுத்த ஒரு vlog எடுக்க போகிறோம். ஸோ மார்னிங் vlog, பட்டு saree vlog இத்துடன் முடிவடைந்தது. அண்ட் எஸ் நண்பர்கள், இன்றைக்கி நம்ம கோயிலெலாம் நல்லா சுற்றி பார்த்தோம், பூசை அட்டன் பண்ணோம், நல்லா ப்ரேயர் பண்ணோம். Yes, hope this video. So இதே மாதிரி சூப்பரான வீடியோ உங்களை பார்க்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் brikiya shines. Tata, bye, stay tuned for that நண்பர்களே. அடுத்த நாளைக்கு நான் இன்னைக்கு நைட்டு போடுற ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான ட்ரெஸ், நான் இது வரைக்கும் போடாத ஒரு ட்ரெஸ். அதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்கள். பை.